நண்பர்களே இங்கே பாருங்க, நம்ம வீட்டு வாசல்ல ஆயுத பூஜைக்கு என்ன கோலம் போட்டிருக்கோம் அப்படின்னா பாருங்க, நம்ம தாமரைப்பூ தான் போட்டிருக்கோம். எத்தனை தடவை கோலம் போட வந்தாலும் எனக்கு தாமரைப்பூ போடுறதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். நம்ம வா வாசப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, வாசப்படியில் தாமரைப்பூ, நட்சத்திரம், அது வந்து சமயபுரம் தாத்தாவுடையது. இது பாருங்க, இந்த மாதிரி மஞ்சளில் எலுமிச்சை பழம் அறுத்து அதுக்கு ஒரு பூ வச்சு இந்த வாசலை காவ காக்க சொல்லி அதுக்கும் ஒரு பூ போட்டு வச்சிடணும். அப்படியே நம்ம இங்கே வந்தால் இந்த வாசல்லையும் இந்த மாதிரி இருக்கும். ரெண்டு புறமும் அப்படி வச்சிடணும். வாசலுக்கு வாசல் ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லி யாரும் கந்திஷ்டி போட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து கோலப்பொடி, ப்ரௌன் கலர்ல கோலப்பொடி. வாசல் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. மறுபடியும் நம்ம ஏதாவது ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. வாங்க நம்ம எல்லாம் சாமி கும்பிடலாம், கற்பூரம் பத்த வைக்கலாம். நந்தீஸ்வர பகவானே போற்றி, நந்தீஸ்வரரே போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. விநாயக பகவானே போற்றி, வினை தீர்ப்பவரே போற்றி, விநாயக பகவானே போற்றி. நந்தீஸ்வரா ஓம் நமச்சிவாய. முருகா போற்றி, கந்தா போற்றி, வேலா போற்றி. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
சமயபுரத்து அம்மனே போற்றி. தாயே சமயபுரத்தாத்தா, எல்லாமே நல்லதாவே நடக்கணும்யா. நீர், நிலம், காற்று, ஆகாயம், அக்னி, நெருப்பு, இந்த பஞ்சபூதங்களால இந்த மக்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது. நீங்கெல்லாம் முப்பெரு தேவிகள். நீங்க மூணு பேரும் எதுக்காக இருக்கீங்க? அந்த உலகத்தை காக்கணும். உங்க வேலையே மற்றவங்களை காப்பாத்துறது தான். நான் ஏன் உங்க மூணு பேரையும் விரும்பி உங்க கூட வாழ்றேன் அப்படின்னா, இந்த மூணு பேரு தான் சக்தி படைச்சவங்களுக்கு. பெண்களுக்காகவோ ஆண்களுக்காகவோ தாய் தான் இறக்கப்பட்டு வந்து முன்னாடி நிற்பா. அப்படி தாய்மை கொண்ட நீங்க எல்லாரும் எந்த சூழ்நிலையிலையும் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையுமே கொடுக்காம முன்னாடி நீ வந்து நிக்கணும். இதுதான் எங்களுடைய ஆசை, சந்தோஷம், எங்க மக்களுடைய வேண்டுதல். மக்களுக்காக நீங்க எல்லாம் மூணு பேர் வந்து நிக்கணும். தாயே சமயபுரத்தாத்தா, தாயே லட்சுமி அம்மா, தாயே சரஸ்வதி, தாயே வாராயம்மா, தாயே விநாயக பகவானே போற்றி, வினை தீர்ப்பவரே போற்றி. என்ன நேரம் இருந்தார் விநாயக பகவான், திடீர்னு போனே இருக்காரு. விநாயகா அண்ணனே ஆண்டவா, என்ன பண்றீங்க? நம்ம எப்பயுமே நம்ம சாமி மேல நாம பாசம் வச்சிருக்கோம். ஆனா அந்த சாமிங்க எல்லாமே நம்ம மேல பாசம் வச்சிருக்குது. நம்ம சாமி மேல வச்ச பாசத்துக்காக எப்பயுமே அன்பு பரிசா இந்த உயிர் அந்த இந்த கற்பூரத்தை ஏத்தி அந்த அம்மாவுக்கு காணிக்கையா நம்ம பண்ணுவோம். அதையோ இன்னைக்கு நம்ம பண்ணிடுவோமா? செஞ்சிடுவோம். ரொம்ப நாள் கழிச்சு சாமியை கும்பிட்டாலும் அந்த சாமிக்கு நம்ம வந்து காணிக்கையா நம்ம எதா இருந்தாலும் பண்ணிடுறோம். சரியா? தாயே சமயபுரத்தாத்தா, தாயே அம்மா, ஒரு நொடி இருந்தாலும் என் உள்ளம் உனக்காக உண்மையானது தாயே. தாயே.
விடியற்காலை நாலு மணிக்கு வடிவும் போட்டு எங்க வீட்டுல ரொம்ப நீங்க தவறாம ட்ரை பண்ணுங்க, மறந்துடாதீங்க. சரி.